F-14 Tomcat இந்த விமானத்தை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர போகிறது ஈரான் தான். காரணம், இப்போதைக்கு உலகத்தில் ஈரானியன் ஏர்ஃபோர்ஸ் மட்டும்தான் F-14 டாம்கேட்ஸை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த F-14 டாம்கேட்ஸை எப்படி ஈரானால் பயன்படுத்த முடியுது? ஏன் அப்படின்னா 2006வது வருஷம் அமெரிக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க கிட்ட எக்ஸிஸ்டிங்காக இருந்த எல்லா ஏர்ஃப்ரேம்ஸையும் உடச்சி நொறுக்குறாங்க, ஸ்கிராப் யார்டில் போடுறாங்க. காரணம், இந்த விமானங்களோட உதிரி பாகங்கள் ஈரானுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி. அது மட்டும் கிடையாது, 1979 தான் ஈரானுக்கு கிட்டத்தட்ட 79 F-14 Tomcat விமானங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் ஈரானோட அந்த ரெவல்யூஷனுக்கு காரணமாக அமெரிக்கர்களுக்கு அகேன்ஸ்டாக திரும்புகிறாங்க ஈரான். அப்போ அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே வழங்கின அந்த விமானங்களுக்கான சப்போர்ட்டை கொடுக்கறத நிறுத்துறாங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரியும், ஒரு விமானம் அப்படின்னா அந்த விமானத்தை மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு என்ஜின் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், அதுக்கு தேவையான உதிரி பாகங்கள் நமக்கு தங்கு தடையின்றி இருக்கணும். அப்போ தான் அந்த விமானத்தை நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ரோக்ராமை விட்டு வெளியே போனதுக்கப்புறமா ஸ்பேர் பார்ட்ஸை உள்ளே நுழைய விடாமல் பார்த்துக்கிறதன் மூலமாக ஈரான் மிஞ்சி மிஞ்சி போனால் 20 வருஷம் யூஸ் பண்ணும் F-14ஸை, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு உறுதியாக நினச்சாங்க. ஆனால் இப்போ ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி 42 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் ஈரானியன் ஏர்ஃபோர்ஸ் இந்த விமானங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, சமீபத்தில் இந்த விமானங்களை அவங்க லைஃப்பை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அதை டோட்டலாக பிரித்து, என்ஜின்லேருந்து ஏவியானிக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் பிரித்து அதை ரிப்பேர் பண்ணுற வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி ஈரானால் முடியுது? அமெரிக்கர்கள் 42 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விமானத்துக்கு தேவையான பாகங்களை ஈரானுக்குள்ளே போக விடாமல் தடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 2006 வருஷம் அவங்கக்கிட்ட எக்ஸிஸ்டிங் ஏர்ஃப்ரேம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே கொண்டு போய் க்ரஷரில் போடுறாங்க. இருந்தும் எப்படி இவங்களால் இதை பண்ண முடியுதுன்றதை தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் F-14 Tomcats இல்லை அப்படின்னா அவங்களோட ஏர்ஃபோர்ஸுக்கு இது எவ்வளோ பெரிய பலவீனமாக மாறும் அப்படின்றதையும் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ஈரானோட ஏர்ஃபோர்ஸில் ஏகப்பட்ட போர் விமானங்கள் இருக்குது. அதில் இருக்கிறதுலே சக்தி வாய்ந்த விமானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அமெரிக்க தயாரிப்பான F-14 Tomcat தான். ஈரான் ஈராக் வாரில் ஏகப்பட்ட கில்ஸை இந்த அமெரிக்க தயாரிப்பான F-14 வாங்கி கொடுத்துச்சு ஈரானுக்கு. காரணம், அந்த டைமில், அதாவது கோல்டு வாரோட உச்சக்கட்டத்தில் இவ்வளவு தூரம் பவர்ஃபுல்லான ஒரு போர் விமானம் யார்கிட்டையுமே கிடையாது, அமெரிக்கன்ஸ் கிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த விமானத்தில் இருக்கிற ரேடார், இதோட ஏர் டு ஏர் மிசைல் ரெண்டுமே ரொம்ப டெட்லியாக இருந்துச்சு. ஒரு டாக் ஃபைட் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே நீங்கள் போக வேணாம், நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே உங்களோட எதிரியை கண்டுபிடிச்சிருவீங்க. அண்ட் அந்த எதிரியை தாக்கி அழிச்சிருவீங்க உங்ககிட்ட இருக்கிற extended range air to air missile மூலமாக. ஸோ ஈரான் ஈராக் இந்த ரெண்டு நாடு சண்டை போடுறப்ப F-14 Tomcat சுற்றி சுற்றி அங்கேருந்து எல்லா சோவியத் விமானங்களையும் வேட்டையாடிச்சு. மிகப்பெரிய அளவில் ரெக்கார்ட்ஸை கிரியேட் பண்ணாங்க Iranian fighter jet pilots F-14 Tom கேட்ஸை பயன்படுத்தி. அவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு விமானம் தான் F-14 Tomcat. அது மட்டும் கிடையாது, உலகத்தில் அமெரிக்கர்களை தாண்டி ஈரான் மட்டும்தான் இந்த F-14ஸை பயன்படுத்துகிறாங்க. வேறு எந்த நாடும் இதை பயன்படுத்தலை. இந்த F-14s talk ஃபைட்லேயும் சிறந்த விமானம் தான். இது ரொம்பவே நல்லா மென்யூர் பண்ணக்கூடிய ஒரு விமானம். இப்போ அமெரிக்கன்ஸ் இந்த விமானத்தை ப்ரைமரியாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு கேரியர் பேஸ்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டாக தான் பயன்படுத்துகிறாங்க. அமெரிக்கன்ஸோட எண்ணம் என்னவா இருந்துச்சு அந்த டைம்லன்னு கேட்டிங்கன்னா, ஈரானுக்கு இந்த விமானத்தை கொடுத்துட்டாங்க, திருப்பி வாங்க முடியாது. அண்ட் அதே சமயம் ஈரான் இப்போ அமெரிக்கன்ஸுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. ஸோ அதுக்கான சப்போர்ட்டை நம்ம நிறுத்திடுவோம், ஸ்பேர் பார்ட்ஸையும் நிறுத்திடுவோம். எப்படி பார்த்தாலும் ஒரு விமானம் அடிக்கடி ரிப்பேர் ஆக தான் செய்யும். அப்படி ரிப்பேர் ஆகிறப்ப அந்த விமானத்தை அவங்க பயன்படுத்த முடியாமல் போயிடும். அது இன்னொரு 10-20 வருஷத்தில் அவங்களோட ஏர்ஃபோர்ஸை விட்டு வெளியேறிடும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் நடந்தது ஒன்றா இருந்துச்சு. காரணம், 2000ங்களோட காலகட்டம் வரைக்கும் ஈரானியன் ஏர்ஃபோர்ஸ் இந்த விமானங்களை தங்குத்தடையின்றி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இதோட ஏவியானிக்ஸாக இருக்கட்டும், இதோட காக்பிட்டில் இருக்கக்கூடிய சில சிஸ்டம்ஸாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஏர் டு ஏர் மிசைலில் அமெரிக்கன்ஸ் கொடுத்த AIM அப்படின்ற சைடு வைண்டர் மிசைலை தாண்டி அவங்க உள்நாட்டில் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் ஒன்று எடுத்து மாடிஃபை பண்ணி ஏர் டு ஏரை மாற்றியிருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி பண்ணி ஏர்லி 2000, அதாவது 2005 காலகட்டம் வரைக்குமே அமெரிக்கன்ஸ் விதித்த சாங்ஷன்ஸை தாண்டி இந்த விமானங்களை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எப்படிடா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் சரியாக 1990கள்லேருந்து அமெரிக்காவுக்குள்ளே ஏகப்பட்ட அரெஸ்ட் நடக்குது. அதில் குறிப்பிட வேண்டிய ஒரு அரெஸ்ட் இருக்குது. 1998 San Diego based aircraft parts கம்பெனிக்கு ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வருது. அந்த ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த F-14 Tomcat விமானங்களுக்கே உரித்தான அந்த ஜெட் என்ஜினோட ஒரு உதிரி பாகமான ஏர் இன்டேக், இந்த ஏர் இன்டேக்கோட சீலன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி மல்டி கோர் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற கலிஃபோர்னியா பேஸ்டு ரெஜிஸ்டர்டு ஒரு கம்பெனி கிட்டேருந்து ரெக்வஸ்ட் வருது. இப்போ இந்த ரெக்வஸ்ட் வந்து ஆடாக இருக்குது. காரணம், இந்த குறிப்பிட்ட உதிரி பாகங்களை நம்ம F-14 டாம்கேட்ஸுக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ஸோ இதை உணர்ந்த அந்த சாண்டியாகோ கம்பெனி என்ன பண்ணுது அப்படின்னா, உடனே கஸ்டம்ஸுக்கு அலர்ட் பண்ணுது, இந்த மாதிரி ஒரு வியர்டான ரெக்வஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு. கஸ்டம்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த கலிஃபோர்னியா பேஸ்டு கம்பெனியை என்கொயர் பண்ணுறாங்க, இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ளே கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வரப்ப மாட்டக்கூடிய நபர் தான் ஷஹீத் ஹோமயோனி. இந்த நபர் ஒரு ஈரானை சேர்ந்த நபர். ஈரான்லேருந்து கனடா போய் கெனடியன் சிட்டிசனாக மாறி கனடாலேருந்து யூஎஸ்க்கு வந்திருக்காரு ஒரு பிஸ்னஸ்மேன் தோணியில். இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா, அமெரிக்கா முழுக்க இந்த F-14 உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் கூட டையப் வச்சு அந்த நிறுவனங்களோட உதவியோட ஒரு ஷெல் கம்பெனி ஆரம்பிச்சு, ஷெல் கம்பெனி அப்படின்னா சிங்கப்பூரில் வேற ஒரு கம்பெனி ஆரம்பித்து வேற ஒரு விமானத்துக்கு இந்த பாகங்கள் எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனிஸ் கிட்ட இருந்து வாங்கி சிங்கப்பூருக்கு அனுப்புவார். சிங்கப்பூரில் இருக்கிற அவரோட அந்த ஷெல் கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா அதை ஈரானுக்கு ஷிப் பண்ணும். இப்படி ஈரானுக்கு தேவைப்படக்கூடிய அந்த F-14ஓட உதிரி பாகங்களை இவர் மட்டுமே கிட்டத்தட்ட $2.5 மில்லியன் மேலே வாங்கியிருக்காரு. வாங்கி அந்த உதிரி பாகங்கள் ஈரானுக்கு போயிருக்கு. அதை வச்சு தான் அவங்க இத்தனை வருஷம் இந்த விமானங்களை ஆப்ரேஷனலாக வச்சுருக்காங்க. இப்போது இந்த மல்டிகோர் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனியை பிடிச்சி இந்த கம்பெனி இது வரைக்கும் என்னென்ன உதிரி பாகங்களை வாங்கியிருக்காங்க, யார் யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்கன்ற எல்லாத்தையும் ட்ராக் பண்ணி இது கூடவே சேர்த்து இந்த நெட்ஒர்க்கில் இருக்கிற பல மெம்பர்ஸை அரெஸ்ட் பண்ணுறாங்க யூஎஸோட கஸ்டம்ஸ். இப்போது 2003 வரைக்கும் இந்த அரெஸ்ட் நடக்குது, இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இப்போ அமெரிக்கன்ஸால் இதை தடுக்க முடியல. காரணம், இப்போ ஒரு விமானம் இருக்குது அப்படின்னா அதுக்கு 100க்கும் மேற்பட்ட உதிரி பாகங்கள் ஆயிரக்கணக்கான கம்பெனிஸ் கிட்ட இருந்து வரும். ஸோ இப்படி எல்லா கம்பெனிஸையும் அவங்க ட்ராக் பண்ண முடியாது. அண்ட் அதே சமயம் இந்த எல்லா கம்பெனிஸுமே காசுக்காண்டி யார்கிட்ட வேணாலும் விற்பாங்க. அவங்க பேசிக்காக கேள்விலாம் கேட்க போகிறது இல்லை. இந்த உதிரி பாகங்கள் வந்து நம்ம எதிரிகளுக்கு போகுதா நண்பர்களுக்கு போகுதான்றதெல்லாம் அவங்களுக்கு தேவையே கிடையாது. காசு கொடுக்குறியா, பாகங்களை வாங்கிட்டு கிளம்பிட்டே இரு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இதை வந்து அவங்களால ப்ராப்பராக ட்ராக் பண்ண முடியல அப்படின்றத தெரிஞ்ச உடனே 2006வது வருஷம் இந்த F-14 Tomcat அப்படின்ற விமானத்தை டோட்டலாக நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க. இந்த ஸ்டாப்பிங் ப்ராசஸுக்கு ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்தது ஈரான். ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த F-14 வந்து காஸ்ட்லியாக இருக்குது மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது, ஈரான் வந்து இதை ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா எப்படியாவது ஸ்பேர் பார்ட்ஸை கெயின் பண்ணி அவங்களோட விமானங்களை ஏர் ஒர்த்தியாக வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இதை டோட்டலாக நம்ம ஸ்கிராப் பண்ணிடலான்னு அந்த டைமில் கிட்டத்தட்ட 633 ஏர் ஃப்ரேம்ஸ் இருந்துச்சு ஏர் ஒர்த்தியாக. அந்த எல்லா ஏர் ஃப்ரேமையும் ஸ்கிராப் பண்ணுறாங்க. ஸ்கிராப் பண்ணி இந்த விமானங்களோட உதிரி பாகங்கள் இனிமேல் ஈரானுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் இப்போ வரைக்கும் ஈரான் அதை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ 2024 வந்துருச்சு. இவங்க 2006 நிறுத்தியே பல வருஷங்கள் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ வரைக்கும் அவங்க ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் பல காம்பனன்ட்ஸ் வந்து உங்களுக்கு இதுக்கு அடுத்து வந்த F-16 F-15ஓட சிமிலராக இருக்கிறது தான். நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நிறைய மாடல் ஏர்கிராஃப்ட்ஸ் இருக்கும் அப்படின்னாலும் அந்த மாடல்ஸுக்கு நடுவில் சிமிலரான சில பார்ட்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எப்படி பைக்கில் NS 200 RS 200 அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட மாடல் இருந்தாலும் ரெண்டுத்துக்கும் ஒரே என்ஜின் தான். 200 cc engine, ஒரே என்ஜின் தான் இருக்கும். அதே சமயம் KTMல எப்படி Duke 200, RC 200, Adventure 250, Adventure 390 அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த 390 என்ஜின் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ KTMோட டியூக் வண்டிக்கும் 390 வண்டிக்கும் பஜாஜோட வண்டிக்கும் டாமினர், அந்த டாமினர் வண்டிக்கும் ஒரே என்ஜின் தான், சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் இருக்கும். ஸோ நீங்கள் காம்பனன்ட்ஸை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோடய பைக்கில் KTMல இருக்கக்கூடிய கிளச் பிளேட்ஸ் எடுத்து நான் NS 200 போட முடியும். ஸோ இந்த மாதிரி உதிரி பாகங்கள் வந்து இண்டஸ்ட்ரி லெவலில் கார்ஸுக்கும் சரி, லாரிக்கும் சரி, ட்ரெயினுக்கும் சரி, ஏர்கிராஃப்ட்ஸுக்கும் சரி சிமிலராக இருக்கும். அப்படி F-16, F-15, F-14 Tomcats அப்படின்ற இந்த 3 விமானங்களுக்கும் சிமிலராக இருக்கக்கூடிய பாகங்கள் வந்து இப்போ வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த உதிரி பாகங்கள் ஈரானுக்கு போகுது. அப்படி போகிற பாகங்களை வச்சு தான் இவ்வளோ தூரம் அந்த விமானங்களை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நமக்கு ரிப்போர்ட்ஸ் தெரியுது. இப்போது கடைசியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரானுக்கு இந்த F-14s போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, F-14s வந்து கோல்டு வார் டைமில் சிறந்த விமானமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த விமானம் வந்து அந்தளவுக்கு சிறந்த விமானமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அதை விட சிறந்த விமானங்கள் வந்து வந்துருச்சு, டெக்னாலஜி அப்டேட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு அவங்க வேறு வழி இல்லாமல் தான் F-14s operate பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை அவங்க Su-35 வச்சு கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் F-14s அவங்க ஆப்ரேட் பண்ணாலும் அதனால் அவங்களுக்கு பெரிய அளவுக்குள்ள அட்வான்டேஜ் இருக்காது. காரணம், இஸ்ரேல் ஆப்ரேட் பண்ணுற F-35 compare பண்ணுறப்போ உங்களுக்கு F-14 வந்து ஒன்றுமே இல்லை. ஏன்னா அது ஒரு 5th gen fighter aircraft. Of course talk ஃபைட்டுன்னு வச்சிங்கன்னா F-14 தான் ஜெயிக்க போகுது. பட் அது டாக் ஃபைட்டுக்குள்ளே வராது. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து ஈரானுக்கு இருக்குது. கூடவே சேர்த்து இன்னொரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, F-14s அவங்க ஆப்ரேட் பண்ணணும்னு நினச்சாலும் அவங்களால ஆப்ரேட் பண்ண முடியாது. காரணம், இந்த விமானங்களை நீங்கள் ஆப்ரேட் பண்ணீங்கன்னா ரிப்பேர் ஆகும் அடிக்கடி. அடிக்கடி ரிப்பேர் ஆச்சுன்னா அடிக்கடி நீங்கள் பார்ட்ஸை மாற்றணும். பார்ட்ஸுக்கு இவ்வளோ தட்டுப்பாடு இருக்கிறப்ப நீங்கள் இந்த விமானங்களை அடிக்கடி ஆப்ரேட் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டீங்க. ஸோ இந்த விமானங்களை ஆப்ரேட் பண்ணுறதுலேயும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. 40 விமானங்கள் இருக்குது அப்படின்னா அட் அ டைமில் உங்களுக்கு 20 விமானம் 30 விமானம் தான் அவைலபிளாக இருக்கும். மிச்ச விமானத்தெலாம் நீங்கள் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இதை அவங்க என்ன தான் சாங்ஷன்ஸை மீறி சமாளிச்சுக்கிட்டு இருந்தாலும் இதுக்கு மேலே அவங்க சர்வைவ் ஆகணும் அப்படின்னா இந்த விமானத்தை தூக்கி போட்டுட்டு ரஷ்யாவோட Su-35க்கு போய் தான் ஆகணும். அது நடந்துட்டு தான் இருக்குது. பட்டு அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் ஈரானியன் ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு சிரமம் இருக்க தான் செய்யுது. அண்ட் ரீசெண்டாக பாகிஸ்தானை கூட அட்டாக் பண்ணியிருக்காங்க ஒரு நியூக்ளியர் ஆர்ம்டு ஸ்டேட்டை. அவங்க எப்படி ரிட்டாலியேட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம அம்சத்தில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பட தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.